கிளியாநகர் கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் அர்ஜுனன் தபசு நிகழ்ச்சி. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கிளியாநகர் கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் அக்னி வசந்த மகாபாரத பெருவிழா கடந்த 17ஆம் தேதி காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவை ஒட்டி தினம்தோறும் மகாபாரத சொற்பொழிவாற்றி வருகிறார். விழாவின் மற்றொரு நிகழ்வாக கடந்த 24ஆம் தேதி முதல் தினமும் தெருக்கூத்து நாடக சபாவின் மகாபாரத நாடகம் நடந்து வருகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக அர்ஜுனன் வேடமிட்ட நாடக கலைஞர் தபசு மரத்தில் ஏறி தவம் செய்யும் நிகழ்ச்சி விமர்சையாக நடந்தது. இந்த நிகழ்ச்சிகள் சுற்று வட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
உண்டாய் போற்றி. ஓம் சாம்ப சிவன் ஓம் மரே மகாதேவம். ஓம் மகாதேவம். ஓம் மரே மகா.
இன்னும் கூட பத்தி சேர்த்து எடை எடை கிடாசு கிட்ட மாட்டாட.